வணக்கம் நண்பர்களே, மோட்டார் சொந்தம் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, நம்மளுடைய டாடா ஏஸுக்கு வந்து ஒரு tyre வாங்கணும். அந்த tyre வாங்கினா எந்த கம்பெனி வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. அது புது அனுபவம் இல்லை உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிரயோஜனமாக இருக்கும். இப்போ எந்த tyre அப்படின்னு சின்ன பிள்ளை கூட ஈஸியாக சொல்லிடும், அது வந்து ஒரு MRF tyre அப்படின்னு சொல்லிடும். ஆனால் அந்த எம்ஆர்எஃப்லேயே வந்துட்டு டாடா ஏஸுக்கு கிட்டத்தட்ட வந்து மூணு விதமான tyre வந்து வருது. ரன்னிங் பட்டன், வாழைக்காய் பட்டன், அதிலே ரன்னிங் பட்டன்லேயே எக்ஸ்ட்ரா பட்டன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமான tyre வந்து வருது. அப்படி அந்த டயரில் வந்து விசேஷமானது எப்படி, அந்த tyre வந்து நம்மளுக்கு எப்படி செட் ஆகும்னா, இப்போ எல்லா டயரை விட இந்த எம்ஆர்எஃப் தான் பெஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, எல்லா டயருமே பெஸ்ட்டு தான். ஆனால் இந்த எம்ஆர்எஃப்க்கு வந்து ஒரு மோஸ்ட்டுவான விளம்பரம் பண்ணதுனால அது வந்து பெஸ்ட்டு ஆயிடுச்சு. அதாவது சச்சின் டெண்டுல்கர் பேட்டை தூக்கும் போது எம்ஆர்எஃப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்து தான் எம்ஆர்எஃப் எம்ஆர்எஃப் பண்ணுறோம். இப்போ சி எட்டு அப்போலோ அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு தரமான tyre. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்த ரிஃப், அந்த நூல் பின்னல்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு பதினாறு கோர் உள்ளது தான் வந்துட்டு அப்போலோ டயரில் உள்ள உள்ளே இருக்கக்கூடிய அந்த நரம்புகள், சரிங்களா. ஆனால் இங்கே எம்ஆர்எஃப்பில் பார்த்திங்கன்னா வெறும் பதினாலு நரம்பு தான் இருக்கும். இருந்தாலும் எம்ஆர்எஃப் வந்து மாசானதுக்கான ஒரு காரணம் என்னென்னா, அந்த எம்ஆர்எஃப் அந்த லப்பருடைய டெம்பர் அது சரியான கெமிக்கலில் கரெக்டாக கலந்து செய்கிறதுனால அந்த டெம்பர் வந்து ரொம்ப முக்கியம். டெம்பருடைய அளவு வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது விசுக்குன்னு தேஞ்சு போயிடும். டெம்பருடைய அளவு வந்து கூட இருந்துச்சு அப்படின்னா அந்த tyre வந்து டப்புன்னு தேரிச்சிரும், இல்லாட்டி ஏர் வாங்கிரும். இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக பார்த்து வாங்க. அதாவது வண்டியை பார்க்கும்போது புது tyre அப்படின்னு பார்க்காதீங்க, உங்களுக்கு பழக்கமுள்ள பேர் உள்ள டயரா, அதாவது எம்ஆர்எஃப் சி எட்டு அதாவது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பழக்கமான டயருடைய பேர் இருந்தால் மட்டும் வாங்க. பழக்கமே இல்லாத டயருடைய பேர் வந்து அங்கே இருக்குன்னா கண்டிப்பாக வாங்காதீங்க. அதே மாதிரி கடைக்காரர் வந்து ரேட்டு வந்து ஒரு இரநூறுவா அல்லது நூறுரூவா தக்கத்தில் வந்து குறைச்சி கொடுத்தா சந்தோஷமாக வாங்கிக்கோங்க. அதை விட்டுப்புட்டு ஐநூறு ஆயிரம் டாலர்னால் கொஞ்சம் யோசிங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஃபேக்ட்ரியிலேயே வந்துட்டு இந்த மேனுஃபேக்சரி ப்ராப்ளம், அதாவது செயல்முறையில் வந்து ஏதாவது ஒரு சின்ன தப்பு வந்துருச்சுன்னு அந்த இன்ஜினியர் வந்து கையெழுத்து போட்டுட்டாருன்னா ஆயிரக்கணக்கான tyre கூட என்ன செய்வாங்களாம், அப்படியே தூக்கி இல்லை குடோனில் போட்டு அதை வெட்டுறதுக்குன்னு ஆள் எடுத்து வெட்டி குப்பையில் வந்து போடுவாங்களாம். அந்த வெட்டி குப்பையில் போடுறதுக்கு பதிலாக அதுலேயே ஆட்டையை போட்டு வந்து வந்து விற்பாங்களாம். அந்த மாதிரியான விற்கிற tyre தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆயிரரூவா வரைய கம்மியாக குறைச்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி டயர்கள்லாம் இருக்குது. அதனால் வந்து tyre வாங்கும்போது பில்லோடு வாங்குங்க. எங்கே வாங்கினாலும் சரி, எந்த கம்பெனியில் வாங்கினாலும் சரி, நீங்கள் அந்த பில்லுக்கு உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி நாலு பர்சன்ட் இருக்குது, பதினாலு பர்சன்ட் இருக்குது, அதனால் வந்துட்டு அதை குறைச்சி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றம்பது ரூபா மிச்சம் வரும் அப்படின்னு ஈண்டு வாங்கிறாதீங்க. அது நம்மளுக்கு வைக்கக்கூடிய ஒரு விதமான ஆப்பாக கூட இருக்கலாம். அதனால் பில்லோடு வாங்கினீங்க அப்படின்னா பில்லுக்கு கேரண்டி இருக்குது. நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே அது தேஞ்சிட்டாலோ அதில் உடஞ்சிட்டாலோ வந்துட்டு அதுக்கு வந்து அந்த டயரை வந்து மாற்றி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி பில்லு வாங்க வந்து தவறவே தவறாதீங்க, கண்டிப்பான முறையில் வாங்கிருங்க. அதே மாதிரி சிஎட்டு அப்போலோ இது இந்த மாதிரி டயர்லாம் வாங்கலாமா அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க எம்ஆர்எஃப் எம்ஆர்எஃப் எம்ஆர்எஃப். இங்கே பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, அஸ்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்போலோ தான் ஓடுது. அப்படி நீங்கள் அப்படி உங்களுக்கே ஒரு டவுட்டாக இருந்து அந்த வெளி மாநிலத்திலேருந்து லாரி வரும் பார்த்தீங்களா, அந்த லாரியோட டயரை கூட பாருங்களேன், ஒன்று சிஎட்டாக இருக்கும், இல்லாட்டி அப்போலோவாக இருக்கும். இந்த மாதிரி அருமையான கம்பெனியாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் தைரியமாக எந்த கம்பெனினாலும் வாங்க. இப்போ வந்துட்டு நம்ம டாடா ஏஸுக்கு எம்ஆர்எஃப் tyre வாங்க போகிறோம். அப்போ அந்த வாழைக்காய் பட்டன் வந்து உடையிறது, அந்த கட்டை வந்து தெரிக்குது அப்படின்னு சில டிரைவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ரன்னிங் பட்டன்லேயே எக்ஸ்ட்ரா பட்டன் வந்து வாங்கி போட்டுங்க, அது வந்து உண்மையிலே அருமையாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இல்லை எனக்கு வாழைக்காய் பட்டன் தான் கெத்து, நம்ம வண்டி அதை மாற்றினா தான் மாசாக நிற்கும் அப்படின்னா வாங்கி மாட்டிக்கங்க. இந்த வரப்பு வயக்காடு இந்த மாதிரி சகதி இந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு இந்த வாழைக்காய் பட்டன் வந்து செட்டாக செம்மையாக இருக்கும், செட்டாகவும் இருக்கும், பார்க்க ஒரு லுக்காகவும் இருக்கும். ஆனால் வந்து அந்த வாழைக்காய் பட்டனை வந்துட்டு ஃப்ரண்ட் வீலுக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. அப்படி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டேரிங் வந்து வாப்ளிங் ஆகும், அப்படியே கட்டடிச்சிக்கிட்டே ஓடும். அதே மாதிரி வீல் அலாய் வந்து கண்டிப்பான முறையில் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது வீல் அலாய் வந்து செக் பண்ணிக்க. அதாவது உங்கள் ஸ்டேரிங்கில் ஏதாவது உங்களுக்கு லேசாக சம்திங் தெரியுது அப்படின்னா வீல் அலாயை வந்து செக் பண்ணிக்க. வீல் அலாயின்றது என்னென்னா இரண்டு வீலும் ஒரே பார்வையில் இருக்குதா, இல்லை ரெண்டுமே முன்னோக்கி இருக்குதா அல்லது பின்னோக்கி இருக்குதா அப்படின்றத அந்த வீல் அலாயை வந்து கம்ப்ளீட்டாக கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். அப்படி வீல் அலாயை செக் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் வீல் tyre வந்து அநியாயத்துக்கு தேயும். சரிங்களா? அந்த மாதிரி விஷயத்தை வந்து பார்த்துங்க. இந்த தோஸ்து எல்எஸ் இந்த வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் பிளேட்டு இதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணும் போதோ அல்லது அந்த உயரத்தை கூட்டும் போதோ ஃப்ரண்டில் வந்து கூட்டவே கூட்டாதீங்க. அப்படி நான் கூட்டுறேன்னாலும் அது ஒரு குறிப்பிட்ட அளவோடு கூட்டுங்க. ரொம்ப பெருசாக கூட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த tyre அரைக்கிறது இந்த மாதிரி பிரச்சனை வரும். இதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன்.